Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் அஞ்சு வகையான தொக்கு recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து பாகக்காய் மல்லி தொக்கு. பாகக்காய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து தொக்கு பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஆறு ஏழு போல் சின்ன வெங்காயம். இப்போது இருபது நிமிஷம் ஊறிட்டுருக்கிற பாவக்காயில் பார்த்திங்கன்னா நீர் விட்டுருக்கும். அந்த நீரை பிழிஞ்சிட்டு பாவக்காயை மட்டும் இதில் சேர்த்துடலாம். அப்போ கசப்புத்தன்மையெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த நீர்லேயே போயிடும். கசப்பில்லாத பாவக்காயை நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாவக்காயும் வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் வதக்கிடுங்க. இப்போ ஒரு துண்டு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சட்னிக்கடலை ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகா சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்துட்டு வதக்குங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை அதையும் அப்படியே சேர்த்து வதக்கி விட்டுடலாம். நல்லா சுருளை வதங்கின பிறகு கொஞ்சமாக புளி, அந்த புளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, நம்ம பாவக்காயில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் இந்த தொக்குக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து கடைசியாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெல்லம், ஒரு சின்ன துண்டளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேணாம். கொஞ்சமாக ஒரு சட்னி பதத்துக்கு நீங்கள் அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு கடாயில் பாருங்கள், நல்லா நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுமே கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு பொரிஞ்ச பிறகு நம்ம வதக்கிட்டு வந்த மல்லி பேஸ்ட்டு இது கூட ஆட் பண்ணிடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்குங்க. கலர் சேஞ்ச் ஆகி நல்லா தொக்கான பதத்துக்கு வரும். அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும் பாருங்கள். அவ்வளோதான், நம்மளுக்கு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் அல்லது வெண்ணெய் சேர்த்துட்டு சாதத்து கூட வெட்டி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு மூணு நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது பார்த்திங்கன்னா பூண்டு தொக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸியான பூண்டு தொக்கு. ஒரு கடாயில் ஆயில் எதுவுமே சேர்க்க வேண்டாம். காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய் நான் ரெண்டு காஞ்ச மிளகாய், ரெண்டு காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கிறேன். எண்ணெயே ஒரு ட்ராப்ஸ் கூட வேண்டாம். நம்ம இதை மட்டும் வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி பல் அளவுக்கு பூண்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கும் ஆயில் எதுவுமே தேவையில்லை. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பூண்டை வந்து நல்லா வறுத்து விட்டுருங்க. தோல் லைட்டாக செவந்து வரணும், அந்தளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளி, ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி, கொட்டைப்பாக்கும் கொஞ்சம் அதிகமாகவே புளி எடுத்துக்கோங்க.
அதையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துருங்க. பாருங்கள், பூண்டு நல்லா செவந்துருச்சு. அவ்வளோதான் நம்ம வறுக்க வேண்டிய இன்க்ரீடியன்ஸு. இப்போ வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஏற்கனவே ஆறிட்டு இருந்த மிளகாய், பூண்டு, இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட பாருங்க, தண்ணி எதுவும் சேர்த்துக்கூடாது. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது போல் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் அதையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ரொம்ப சுலபமான பூண்டு தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. பூண்டு மிளகாய் தொக்கு வந்து உங்களுக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தாளிக்கெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அவ்வளோதான். இட்லி தோசை எல்லாத்துக்குமே செம காம்பினேஷனாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் தொக்கு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு தக்காளி, நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை, இதை மட்டும் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவைப்படலைன்னா தக்காளியில் இருக்கிற தண்ணியே சரியாக இருக்குது. இப்போ தொக்கு பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு, உளுத்தம்பருப்பு, பொரிஞ்ச வரகு சின்ன வெங்காயம் ஒரு ஆறு ஏழுன்னா சேர்த்துக்கோங்க. கூடவே காஞ்ச மிளகாய் சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுடுங்க. இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது கூட பாருங்கள், நம்ம வந்து பீக்கங்காய் எடுத்துக்கலாம். நான் ஒரு பீக்கங்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவி இது போல் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் சின்ன சின்ன பீஸாக. அதை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு வதக்கிடலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுட்டே நல்லா வதக்குவோம். இப்போ டெய்லி வந்து நம்ம என்ன குழம்பு வைக்கிறது லஞ்சுக்கு அப்படின்னு யோசிக்கிறதுக்கு இது போல் ஒரு நேரம் நீங்கள் தொக்கு பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த தக்காளி மல்லி பேஸ்ட்டு இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இப்போ இது கூட கொஞ்சமாக மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள். முதல்ல சேர்த்துருந்து தனி மிளகாய்த்தூள், இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா சுருளை வதக்கிடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து அப்புறம் நல்லா காய் வந்து வெந்து வந்துடும். கொஞ்சமாக சேர்த்துனீங்கன்னா போதும், இந்த காய் வந்து சீக்கிரமே வெந்துடும். இப்போ கொஞ்சமாக மல்லி இலை, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி எடுத்திங்கன்னா அருமையான தொக்கு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பாவக்காயும் பெரிய வெங்காயம் சேர்த்து அருமையான ஒரு தொக்கு. நல்ல ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நறுக்கி வச்ச பாவக்காய், நான் வந்து ஒரு சின்ன பாவக்காயை எடுத்து விதைகள்லாம் நீக்கிட்டு இது போல் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி எடுத்துடலாங்க. பாவக்காய் வந்து சுருளை வதங்கணும், அந்தளவுக்கு வதக்கி எடுத்துருவோம். லேசாக உப்பு போட்டிங்கனாலே இது போல் நம்மளுக்கு சுருண்டை வதங்கிடும். இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுட்டு இப்போ அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் கடுகு. இப்போ பெரிய வெங்காயம் இதை எடுத்துகிட்டு நல்லா இது போல் குறுக்கு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு பதினஞ்சு பல் அதையே பொடுசாக நறுக்கி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு இது போல் நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிடலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்து வதக்கிட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற பாவக்காயை இது கூட சேர்த்துருவோம். சேர்த்து வதக்கிட்டு மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுடலாம். மசாலா பொருட்கள் சேர்த்தும் போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி சேர்த்துட்டு நல்லா மசாலா பொருட்கள் பச்சை வாசனை போக வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்ச புளி தண்ணி ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு புளி வந்து சேர்த்து நம்ம ஊற வச்சுருக்கிறோம். அந்த தண்ணியே போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நல்லா தண்ணி சுண்டி வரும்போது கொஞ்சமாக வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த வெல்லம் தான் சூப்பராக இருக்கும் இந்த தொக்குக்கு. நல்லா சுருண்டு வந்ததையும் மல்லித்தழை தூவி இறக்குனிங்கன்னா அருமையான பாவக்காய் பெரிய வெங்காய புளி தொக்கு ரெடி. சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா முட்டை மல்லி தொக்கு. கொஞ்சமாக தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். கால் மூடிக்குமே கம்மியான தேங்காய் துருவல் எடுத்துக்குவோம். இது கூட பார்த்திங்கன்னா அதே அளவுக்கு மல்லி இலை ரெண்டு கப்பு எடுத்துக்கோங்க. மெசரிங் கப்பில் ரெண்டு கப் சேர்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் மல்லி தொக்குனால மல்லி நிறையா சேர்த்துருவோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி. இப்போ இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம தொக்கு பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. பொரியட்டும். கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மசிஞ்சு வருது. இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. இது வந்து முட்டையில் கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரி முட்டையில் வந்து நம்ம தொக்கு அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு இது போல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து வருது. இந்த ஸ்டேஜில் முட்டை நான் வந்து ஒரு மூணு முட்டை சேர்த்துருக்குறேன். அதை வந்து இப்படியே உடச்சி ஊற்றிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த முட்டைக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துனா சரியாக இருக்கும். ஒரு பிஞ்சு போல் சேர்த்துனிங்கன்னா சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம மசாலாக்கு எல்லாமே தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துட்டோம். இப்போ பாருங்கள், ஒரு ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் பெப்பர், அதே உப்பளவுக்கு பெப்பர் மூணு முட்டையிலையும் சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பு லோ ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா கலந்து இது போல் சுருண்டு வதக்கிட்டு மல்லியில தூவியாக இருக்குங்க. முட்டை மல்லி தொக்கு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.